ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vidaamuyarchi படம் வந்து அட்வான்ஸ் புக்கிங்கில் வந்து சரவடி புக்கிங்கில் போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இந்த வீடியோவை யாராச்சும் பார்த்தீங்கன்னா லைக் தட்டி விட்டுக்கோங்க. புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்னையில் வந்து சில இடங்களை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. சில இடத்துல ஓப்பன் பண்ண இடத்துல ஃபுல்லாக புக்கிங் வந்து தாறுமாறாக தான் போய்கிட்டு இருக்குது. பாதி இடத்துலலாம் சோல்ட் அவுட் ஆகிக்கிட்டு இருக்குது நம்ம vidaamuyarchi movie. Vidaamuyarchi movie வந்து இன்னும் கேரளாவில் வந்து இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஓவர்சீஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புக்கிங் வந்து வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஏகே அவர்களுக்கு வந்து கடைசியாக ரிலீஸ் ஆன படம் துணிவு. துணிவு வந்து ஒரு கிளாஸோட தான் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஓப்பனிங்லேயே பயங்கர ஒரு சம்பவம் பண்ணுச்சு. நம்ம vidaamuyarchi வந்து 950 ஸ்க்ரீனில் இறங்குது தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் எதிர்பார்க்கலாம் டே ஒனில். ஏன்னா ஆரம்பமே நம்ம vidaamuyarchi படத்துக்கு வந்து அட்வான்ஸ் புக்கிங்கே தாறுமாறாக தெரிச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு படம் இறங்க இன்னும் ஒரு 4 நாள் இருக்குது. புக்கிங் வந்து தாறுமாறாக சம்பவம் பண்ணும் போல் நம்ம vidaamuyarchi படம். கிங் ஆஃப் ஓப்பனிங்கே நம்ம தலை தான். ஏன்னா இப்போ வந்து ப்ரீசேல்லே நம்ம தலை அவர்கள் வந்து vidaamuyarchi படம் வந்து 1 crores அடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ட்ராக்கர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா புக் my ஷோவில் வந்து தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது ஆரம்பம் தான். ஏன்னா இன்றைக்கி தான் அட்வான்ஸ் புக்கிங்கே ஸ்டார்ட் ஆகுது. இனி சம்பவங்கள் இனி தாறுமாறாக தான் இருக்கும் vidaamuyarchi படத்துக்கு. ஏன்னா டே ஒனில் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் அடிக்க வாய்ப்புகள் இருக்குது நம்ம vidaamuyarchi படம். ஏன்னா ஒரு பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து vidaamuyarchi படம் வந்து பிப்ரவரி 6 ரிலீஸ் ஆகுது. இதில் வந்து அஜித், நம்ம த்ரிஷா அவர்கள், அர்ஜுன் அவர்கள் போன்ற பல நடிகர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஒரு ஹைப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த தேட்டரில் புக் பண்ணியிருக்கீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.